இப்போ ஒரு டேங்க் அடிச்சாச்சு, அடுத்த டேங்க் அடிக்க போகிறோம் பார்த்துங்க.
ம் ரைட்.
இங்கே அடிச்சுட்டு போடாமா?
இதுலேருந்து போங்க போருங்க போருங்க, சாப்பிட்டு எடுத்துக்கிறேன்.
ஆ அடிங்க அடிங்க. எது வரையும் போகணும்?
இந்த 5 தென்னம்பிள்ளை அந்த கணக்கு பண்ணிட்டேன்.
இந்த அஞ்சாவது நம்பி
இனிமேல் பூச்சி அடிக்காதுல்ல?
இந்த மாதிரி பூச்சிக்கே வழி இல்லை. ஆஹா,
நம்ம சொல்ல முடியாதுப்பா.
சரி, செடியில் பூச்சை காணுமாங்க? பார்த்தேன் செடியில் காணும்.
பூச்சி இல்லை,
ஆ
மேலே இருக்கு அந்த தின்னு தின்னுட்டு ஓட்ட
அது காயில் விழுவுண்ணே.
இல்லை செடி இப்போ பூச்சடிச்ச செடியில் பூச்சை காணுமாங்க? செடியில் இலையில பார்த்தா பூச்சை காணும், ஓடி இருக்குமா?
இப்போ தெரியாது, இப்போ தெரியாது.
மேய்க்குது.
சொல்ல முடியாது வரும்.
அப்படியே கொஞ்சம் பச்சை கலராக புழு அப்படியே பெருசு இவ்வளோ பறித்து தடிச்சு வரும்.
ஆமாம், காயெல்லாம் பறிக்காம விட்டீங்களா?
எல்லாம் முத்தி போச்சுங்க.
யாரும் வரல. நாங்கள்
இந்த பக்கம் யாரும் வரலையே.
நல்ல காயாக இருக்கு, வாழைக்காய்.
இதெல்லாங்க ஒரு நாளைக்கு வந்து களை எடுத்து விட்டு கொஞ்சம் பாறை அனுப்ப, கொஞ்சம் லேட்டாக ஆகிடும், கொஞ்சம் வளர்ந்துட்டும் செடி. பாறை அனுப்பிச்சி விட்டா தான். வாழைக்கட்டை பார்த்தீங்கன்னா கிளம்பிட்டு வாழைக்கட்டை ஆ வச்சது தான் எல்லாம்.
எது அம்மா இங்கேருந்து கொண்டு வந்ததா? செடியை மட்டும் கணக்கு பண்ணி அப்படியே சுத்தம் பண்ணி விட்டுருக்காங்க.
ஆ
சுத்தம் பண்ணாலே போதும், கொத்தையும் வேண்டிய ஒன்று வேண்டி கொஞ்சோண்டு தண்ணியை ஊற்றி விடுங்க.
அப்படியா?
பூ தான் இறங்கிட்டுல, பூ தான் இறங்குதுல.
ஆ
ஆமாம், கொத்தி விட்டா நல்லதான்.
களைக்கொட்டி கொண்டு வந்து.
ஆ ஓ சரி சரி.
கத்திரி செடி வச்சோமே தம்பி, இந்த வெள்ளைக்காய் மட்டும் ஒரு செடி, இந்த இந்த சேப்பு காய் மஞ்சள் இது ஊதா கலரில் இருக்குல்ல, இந்த செடி வந்து ரெண்டு ரெண்டு காய் ஒரு செடியில் இருந்துச்சு.
ஆ ஆ ஆமாம்.
மொத்தம் 3 செடியில் பறிச்சிருக்கேன்.
10 கிலோ உளுந்து அடிச்சிருக்குங்க.
ம் ம்
10 கிலோ அடிச்சிருக்கீங்களா?
ஆமாம், பரவாயில்லையே.
50 கிலோ கிடைக்கும். ஆமாம்,
தாராளமாக கிடைக்கும் வரப்பு உளுந்து.
ஆ
40 கிலோ கம்பல்சரி கிடைக்கும். அடிக்கிறப்ப காமிக்கிறோம்.
சரி, சந்தோஷம்.
இப்போ நாங்கள் உளுந்து வீசி உளுந்துக்கு வந்து மருந்து அடிக்கிறத இப்போ வீடியோ எடுத்து போட்டுக்கிறோம்.
ஆமாம்,
அடுத்து வந்து உளுந்து எடுக்கிறதுக்கு ஒரு வீடியோ போடுறோம் பாருங்கள். எவ்வளோ கிடைக்கிது, எவ்வளோ காய்ச்சிருக்கு, நம்ம போட்ட முதல்ல வீணாக போயிடுச்சா இல்லை லாபம் கிடச்சிருக்கா விவசாயிக்கு அப்படின்னு அந்த வீடியோவில் காமிக்கிறோம், பார்க்கலாம். கண்டிப்பாக நீங்கள் நம்ம எடுத்துக்கலாம் தம்பி,
இப்போ நம்ம பெரிய சாமி இருக்கலாம், இதுலேருந்து எடுத்துக்கலாம்ல உளுந்து?
ஆ இதுலேருந்து எடுத்துக்கலாம்.
ஆ சரி,
எடுத்துக்கலாம். நம்ம செட்டுவா வெளில உளுந்தா தான் கேட்குது, அழைச்சிறதுக்கு பயந்துக்கிட்டு தோல் இல்லாமல்.
உருட்டு உளுந்து. அண்ணா எல்லாம் முடிஞ்சிட்டா?
தம்பி இன்றைக்கி சிறப்பாக நம்ம வயலை சுற்றி 10 வரப்பு இருக்குது தம்பி.
சரி.
10 வரப்புலையுமே வந்து தென்னம்பிள்ளை போட்டிருக்கிறோம்.
ஆ
தென்னம்பிள்ளை எடுக்கல எல்லாம் பார்த்தீங்கன்னா களைக்கொல்லி அடிச்சுட்டு வந்து உளுந்து வீசியிருந்தோம்.
ஆ சரி.
ஆனால் பில்லு நிறைய மண்டி போச்சு. களைக்கொல்லிக்கு பிறகு பில்லு நிறைய மண்டி போச்சு. வயலில் வரப்பு உளுந்து போட்டிருக்கிறோம். அதெல்லாம் பூச்சி அடிக்குது, அதெல்லாம் குச்சி வைக்க ஆரம்பிச்சிட்டு பூ வச்சு அதுக்கு தான் இப்போ மறந்து டானிக்கையும் மறந்து அடிக்க போகிறோம். அதுக்கு ஊர்லேருந்து வந்திருக்காப்புல, அப்படியே வயலுக்கு வராப்புல மருந்து அடிப்போம் வாங்க கூப்பிட்டு போகிறாப்புல, எல்லாம் சேர்ந்து அடிக்க போகிறோம்.
அண்ணா எல்லாம் கிளம்பிட்டீங்க?
வயலில் வரப்பு உளுந்து போட்டிருக்கேன் தம்பி.
ஆ
அதையெல்லாம் பூச்சி அடிக்குது, இலையெல்லாம் பூ வேற வச்சிருக்குதா.
சரி.
பூச்சிக்கு வந்து தண்ணி மறந்தும் அந்த காய் வைக்கிறதுக்கு வந்து நல்லா பிஞ்சிலேருந்து நல்லா காய் இறங்குறதுக்கு வந்து டானிக்கும் அடிக்கிறதுக்காக போயிட்டு இருக்கோம்.
ம்.
இப்போ வயலுக்கு வந்திருக்கிறோம்.
இப்போ உளுந்து செடிக்கு வந்து டானிக் அடிக்க போகிறீங்க இப்போ?
இப்போ ஆமாம், டானிக்கு அடித்தோம்னா கொஞ்சம் நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. அங்கே போய் உரக்கடையில் கேட்டோம்.
ஆ ஆ
பூச்சிக்கு தான் மருந்து வாங்க போனோம் தம்பி. அவர் சொன்னாப்புல எதுக்கு அடிக்க போறீங்கன்னாப்புல, பூ வைக்கிதுங்க இந்த நேரத்தில் பூச்சி அடிக்குதுன்னு.
ஆ ஆ
நீங்கள் இந்த மருந்து அடிச்சுட்டு டானிக்கையும் சேர்த்து அடிச்சிங்கனாக்கா அந்த பிஞ்சு நல்லா இறங்குங்க, பூச்சி நல்லா காய்க்கும் அப்படின்னு சொல்லியிருக்காப்புல. ரெண்டுமே வாங்கிட்டு வந்திருக்கிறோம்.
பரவாயில்ல, இப்போ மனுஷன் மாதிரி தான் டானிக் கொடுத்தா நல்லா கிளம்புவோம். ஆ
ஆமாம், நல்லா இருக்குன்னு
நல்லா
தெம்பாக இருக்கும்.
சொன்னாப்புல.
காய்ப்பு நல்லாயிருக்கும்.
ஆ ஆ
அக்கிரி படித்தவர் உரக்கடைக்காரர் சொன்னது தான் இப்போ கேட்க போகிறோம்.
சரி சரி சரி.
காய்ச்ச பிறகு தான் தெரியும் அப்படின்னு. வயலுக்கு வந்துட்டோம். இந்த பாருங்க, வயலில் உளுந்து போட்டிருக்கிறோம். பில்லு இருக்குது அதுக்குள்ளேயே, பில்லுக்குள்ளே தான் இருக்குது உளுந்தும். அதான் பூச்சி அடிக்குதுன்னு இப்போ மருந்து அடித்து டானிக்கு அடிக்க வந்திருக்கிறோம் தம்பி.
ஏன்னா உளுந்து கடிக்கிற மாதிரிலே புல்லு கடிக்க போகிறோம்.
ஆமாம், என்ன பண்ணுறது, எல்லாம் சேர்த்து தான் ஒன்றா பிடிக்கிற மாதிரி இருக்கும்.
களை கடுமையாக இருக்குங்க களை.
ம் ம்
எல்லாம் மாடு சூப்பராக திங்க. இதெல்லாம் மாடு சூப்பராக திங்க இந்த செடியெல்லாம்.
ஆ
மருந்து
கத்தி கத்தி எடுத்துக்கல.
யார் கடிச்சு எடுத்துங்க?
எல்லாம் ஏன்னா நல்ல சீசன் தானேங்க அது, அடிக்கிற சீசன்.
எது சரியான டைம். பூ இறங்கிக்கல.
ஆ காய் வச்சுட்டு ஒன்று இந்த ஓட்டை விடுறது பாருங்க, இதுதான்.
அதான் டானிக்கு.
கண்ணு ஆரம்பிச்சாச்சா?
ஏன் மறந்து டேங்கில் போட்டு ஓடிக்கிட்டு இருக்குண்ணே.
பார்த்து வாங்க, தரேன் கொஞ்சம் மேடு பள்ளமாக இருக்கும்.
இருக்கட்டும் இருக்கட்டும். சரி, இதே வந்து களைக்கொல்லி அடித்து மட்டத்தில் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, செடியெல்லாம் சூப்பராக இருக்கும்.
ஆ
இப்போ ஒரு டேங்க் அடிச்சாச்சு, அடுத்த டேங்க் அடிக்க போகிறோம் பார்த்துங்க.
ம் ரைட்.
இங்கே அடிச்சுட்டு போடாம
இதுலேருந்து போங்க போங்க போங்க, சாக்கு எடுத்துக்கிறேன் போங்க.
ஆ அடிங்க அடிங்க. எது வரையும் போகணும்?
இந்த 5 தென்னம்பிள்ளை அந்த கணக்கு பண்ணிட்டேன்.
இந்த அஞ்சாவது நம்ம
இது நாங்கள் காட்டு செத்துட்டு பற்றியில் ஒரு புள்ள.
ஆமாம்மா,
சார்ஜ் கம்மியாயிட்டு பெரியவர் அடிச்சுட்டு வச்சுருந்துருக்காரு கொண்டாந்து.
ம்
நல்லா இருக்கு, அடிச்சிருப்பாரு இருக்கு. ஆனால் நல்ல ஸ்பீடாக சீருங்க.
அண்ணா கலப்பை கலந்து தாங்க செடி நல்லா இருக்குது.
கலப்பாக இருந்தால் நல்லாயிருக்கும்.
ஆ
இந்த கரையிலெல்லாம் இதெல்லாம் கம்மி தான்.
ஏங்க ஒன்றுமே முளைக்கலைங்க அதெல்லாம். நான் ஒன்றுமே இல்லைன்னு நினச்சிக்கிட்டாங்க. இந்த ஒன்று ஒன்றா கலந்துச்சு பாருங்க.
ஆமாம்.
எல்லாம் மயில் சாப்பிட்டது பாருங்க மிச்சம் அதில்.
ஓஹோ,
என்ன சோளம் என்னைக்கு பறிக்கலாம்?
சோளம் 2-3 நாளாகும் தம்பி.
சரி சரி.
முத்தணும்.
கலப்பால் கொடுத்துடலான்னு பார்த்தா இப்போ கொடுக்க முடியுமா இல்லை 2 நாள் ஆகட்டுமா?
இல்லை இல்லை, இப்போ பறிக்க முடியாது, முத்தணும்.
ஆ சரிண்ணே.
அண்ணா ஆ
கமலா என்ன சொல்கிறாங்கன்னா சோளத்தை வந்து நெருக்க போடணுமா, செடி நெருக்க நெருக்க இருக்கணுமா.
இருக்கா?
அந்த இருக்க பற்றியில் சோளம் இந்த மாதிரி நெருக்க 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 போட்டால் தான் அந்த பூவெல்லாம் சேர்த்து நல்லா இதாகுமாமா.
ஆமாம்.
நம்ம இதை வரப்போலாம் நினைக்காங்கன்னு ஊனி விட்டோம்.
ஓ ரைட் ரைட் ரைட்டு.
ஒவ்வொரு செடிக்கும் செடிக்கும் அரை அடி தான் கேப் இருக்கணுமா.
அதான் அதான். காயெல்லாம் பறிக்காம விட்டீங்களா?
எல்லாம் முத்தி போச்சுங்க.
யாரும் வரல. நாங்க
இந்த பக்கம் யாரும் வரலையே.
நல்ல காயா இருக்கு. வாலிப்பா இதை எடுத்து வச்சுங்க, வர எடுத்து வச்சுங்க.
ஆ வதக்கி தான் விட்டாச்சு. பார்த்தீங்களா எப்படி இருக்கு பார்த்தீங்களா ஒரு காய்?
சூப்பராக இருக்கு.
தண்ணி இல்லைங்க வயலில், எல்லாம் நின்று போச்சு.
ம்
தண்ணி இல்லை, நல்லா காய் கட்டுற நேரத்தில் தண்ணி இல்லாமல் போச்சு.
அதான்
தடல் ஃபுல்லாக வீசி விட்டேன். மழை பெஞ்சி தண்ணி நின்று போச்சு.
கீழா நல்லியா பாருங்க,
இங்கே
இருக்குல்ல எவ்வளோ கீழா நல்லி.
கீழே. ஆமாம் ஆமாம் ஆமாம், முடிஞ்சிச்சு.
அரங்கி இனிமே பின்னு எடுக்க போகுது.
காய் வச்சுட்டு
அதான் தர காயாக தான் காய்ச்சி.
இந்த மண்ணுக்கு எப்படி கிளம்புத்து எல்லாம் இந்த மண்ணுக்கு
அதான் பொறுக்கு மண்ணுக்காதுங்க சூப்பராக இருக்கு. இப்போ என்ன இந்த கரையை போமா, இந்த கரை போவோம். இருக்கா இல்லை போயிடுவோமா?
இல்லை எங்கிட்ட வந்துருங்க, இதில் முடிச்சிடுவோம். அது ஒரே லைனில் போயிடலாம்.
ஆ சரி,
நான் அடிக்க வேண்டியது இருக்கலாம் எங்கிட்ட.
போங்க, தூக்கி முடிங்க. அது ஓ
டால்னே லாஸ்ட் வரலையும் அடிச்சிட்டிங்களா?
அது வரலையும் போயிட்டு போயிட்டு போயிட்டு.
இதெல்லாங்க ஒரு நாளைக்கு வந்து களை எடுத்து விட்டு கொஞ்சம் பாறை அனுப்ப, கொஞ்சம் லேட்டாக ஆகிடும், கொஞ்சம் வளர்ந்துட்டும் செடி.
ம்
பாறை அனுப்பிச்சி விட்டா தான். வாழைக்கட்டை பார்த்தீங்கன்னா கிளம்பிட்டு வாழைக்கட்டை ஆ வச்சது தான் எல்லாம்.
எது அம்மா இங்கேருந்து கொண்டு வந்ததா? ரோட்டில் போடலாம் அதெல்லாம்.
என்ன கதிர் இந்த மூலையில் எப்படி இருக்குது, அங்கே எப்படி இருக்குது பார்த்தீங்களா?
ஓ
சரியில்லை பார்த்தீங்களா? நெருக்க உள்ள இடத்துல.
அதான் இது கலப்பா பள்ளத்தில் இருந்திருக்கு.
ஆ
எல்லாம் குத்து குத்தா இருக்க பயிர்.
நாங்கள் மருந்து 2-3 வரப்பு அடித்தாச்சு. அடுத்த வரப்பு அடிக்க போய்கிட்டு இருக்கோம். ஸ்டாலினே, எதுக்கு நம்ம பள்ளம் மேடம் இருக்குது, இடையில வாய்க்கா நோண்டிட்டாங்க தெரியுதால? தென்னை மலைக்கு பக்கத்தில் பாருங்கள், வாய்க்கா நீளம் வாய்க்கா இருக்குது.
தண்ணி திறக்கிறாங்க.
போய் மண் தர அழுத்தான் போயிட்டா நோண்ட முடியாதுல்ல.
வரப்பு தானே இது? வாய்க்கா மாதிரியே இருக்கு.
இது வாய்க்கா நடு போட்டு வாய்க்கா பறிச்சுட்டு போனாங்க.
வாய்க்கா தான் எல்லா பக்கம் வாய்க்கா படிச்சு விட்டாங்க.
அதான். புரியுது புரியுது.
எதுக்குன்னா தண்ணி பிடிச்சி விட்டோம்னு வச்சுக்கலாம்.
ஆமாம்,
அங்கே தண்ணி போட்டு விட்டோம்னா எல்லாம் ஓடிடும். வரப்புலேயே போடுற மாதிரி நடு வரப்புலே.
புரியுது புரியுது.
ஆ போங்க.
போட்டுவிடவா?
நீங்கள் வந்துடலாம், முன்னாடியே வரலாம்.
பார்த்து போங்க மாமா, நீங்களும். சரியான கடை.
பாருங்க காடை பாருங்கள், வரப்புல கடுமையான காடாக இருக்குது. களைக்கொல்லி அடிச்சும் காடு கொண்டு போச்சு. இந்த பக்கம் பாருங்கள் கொஞ்சம் கேப்பு இருக்குது. என்ன கேட்டிங்கன்னா புல் எடுத்துருக்காங்க யாரோ. ஸ்டாலினும் அண்ணனும் மருந்து அடிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. கத்திரிக்காய் இருக்காண்ணா?
5 காய் இருந்துச்சு.
செடி இருக்குல்ல?
ஓ செடி நிறைய இருக்குது தம்பி.
செடி இருக்கா? கத்திரி செடி?
எல்லாம் பில்லை எடுத்து விட்டு சுத்தப்படுத்தோம்னாக்கா அருமையாக காய்க்கும்.
ஆ
5 காய் இருந்துச்சு.
சரி சரி. காடு எப்படி இருக்குது? காடு
ஆடு தான் ரொம்ப கடுமையாக மண்டி போச்சு பில்லு. இதுதான் பூச்சி மூட்டை இருக்கும்னு கம்பை போட்டு அடிச்சு அடிச்சுக்கிட்டே ஒரு ஆள் பின்னாடியே மரத்தடிக்க நான் அடிச்சுக்கிட்டு வரேன். எல்லாம் கலைக்கிறேன்.
களைச்சி விடுற பயிர் வளைக்கி விட்றியா?
நடக்கிறதுக்கும் பாதை வேணும்.
ஆ
இப்படி விளக்குறதுனால தான் இந்த கத்திரிக்காயும் தெரிஞ்சது.
ஆ
ஏன்னா அதுவும் தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. இந்த அந்த அரப்புல நிறைய இருக்குது செடி, கத்திரி செடி பெரிய இருக்குது.
ஆ ஆமாம் ஆமாம்.
அதில்
எல்லாம் புல் இருக்கிற வரையிலும் புல் தெரியாது, செடி தெரிய வரையிலும் தண்ணி ஊற்றுனாங்க. அது போய் தண்ணி ஊற்றலண்ணா. செடியே தெரியல, அவ்வளோ புல் மண்டி போச்சு. செடி செடி இருக்கா?
செடி இருக்குது, செடி இருக்குப்பா.
உளுந்து செடி
இந்த மாதிரியே இருக்குது
இதே மாதிரி இருக்கா? ஆ அண்ணா ஒரு முட்டை குறையாதில்ல?
செடி, நல்ல செடியாக இருக்குது. குறையாது குறையாது போய் நம்ம என்ன கரெக்டாக கூலி கிடச்சி போயிருது.
கேட்டு கத்திரிக்காய் உளுந்துக்கு மருந்தடிக்க போய் கத்திரிக்காய் வந்துட்டா பரவாயில்ல.
வேறு தம்பி காய் பறிச்சோம்னா இங்கே
ஒரு குழம்புக்கு ஆகிட்டா சூப்பர் கத்திரிக்காய் இருக்காண்ணா. ரோஸ் கத்திரி.
பாரு, காயை பாரு. கத்திரி செடி வச்சோமே தம்பி.
ஆ ஆ
இந்த வெள்ளை காய் மட்டும் ஒரு செடி. இந்த இந்த சேப்பு காய் மஞ்சள் இது ஊதா கலரில் இருக்குல்ல, இந்த செடி வந்து ரெண்டு ரெண்டு காய் ஒரு செடியில் இருந்துச்சு.
ஆமாம்
மொத்தம் 3 செடியில் பறிச்சிருக்கேன்.
பரவாயில்ல.
டைப்பு மூணு டைப்பாக இருக்குது.
ஆ பிஞ்சு வச்சிருக்கால மறுபடியும்.
நீங்கள் ஒன்றே ஒன்று பண்ணணும், அந்த செடிக்கு மட்டும் பக்கத்தில் இருக்கிற அந்த களையை மட்டும் நீக்கிட்டு ரவுண்டு கட்டி அடிச்சிங்கன்னா சரியாக இருக்கும்.
ஆ ஆ ஆ
கடுமையாக பறிக்கலாம்.
செடி பெருத்திருக்கா இல்லையா?
எல்லாம் பூ வச்சிருக்கு.
செடி பெருத்திருக்கா?
செடி நல்லா இருக்குது. சில செடி அப்படியே தரங்கின மாதிரியே.
ஆ தண்ணி அதான் பால் கட்டணுங்க, அதெல்லாம் பால் கட்டி தண்ணி ஊற்றணும்.
அதான்
கொத்திட்டு
ம்
இது வந்து உரந்த வச்சு விட்டோம்னு வச்சுக்க, அன்றைக்கி இது இதுக்கு போட்டு போட்டு தண்ணி ஊற்றணும் பாரு.
ம்
அது மாதிரி ஊற்றி விட்டோம்னா நல்லா பிடிக்கும்.
இப்போ ஒன்றும் இல்லைண்ணா, காலையிலக்கு எப்போது வந்தீங்கன்னா நேரம் இருந்தால் அந்த செடியை மட்டும் கணக்கு பண்ணி அப்படியே சுத்தம் பண்ணி விட்டுருக்காங்க.
ம் ஆ ஆ
சுத்தம் பண்ணாலே போதும், கொத்தையும் வேண்டியதில் ஒன்று வேண்டி கொஞ்சோண்டு தண்ணியை ஊற்றி விடுங்க.
அப்படியா?
பூ தான் இறங்கிட்டுல, பூ தான் இறங்குதுல.
ஆ
ஆமாம், கொத்தி விட்டா நல்லதான்.
களைக்கொட்டி கொண்டு வந்து.
ஆ ஓ
ஓலமெல்லாம் அப்படியே வெளுத்துட்டு கிடந்துச்சு.
சரி சரி.
வந்து காம்ப்ளெக்ஸ் ஏரியாவும் சும்மா கையில் ரெண்டு ரெண்டு வச்சுக்கிட்டு தண்ணி ஊற்றிட்டு போகணும்.
ம் ம் போடலாம் போடலாம், ஒன்றும் இல்லை. அதே மாதிரி உரம் இருந்துச்சுன்னா கொஞ்சோண்டு பொட்டாசு இதுவும் இல்லை காம்ப்ளெக்ஸ் ஏதோ ஒன்று வச்சு விட்டு கொஞ்சோண்டு தண்ணியை ஊற்றி விடுங்க.
ம் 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 ம்
காய் சரியாக இருக்கும். நல்லா காய் நல்லா இருக்கு பாருங்க. பொறுக்கு மண் இல்லை, மண் நல்ல மண், அதனால் சூப்பராக இருக்கும்.
சரி சரி.
அந்த மண் அந்த மண் இப்போ டைட்டாக இறுகி போய்டும் வேறு இந்த மண்ணுக்கு.
அதான் அதான்.
அதனால தான் நல்லா இது பண்ணிக்கோங்க. என்னம்மா அரை அதுக்கு இல்லை அரை டைமுக்குள்ளே போட்டுருந்தீங்கன்னா நேரம் வந்துடும்.
இல்லை இல்லை, நான் அங்கே வரேன், அங்கே வந்து போட்டு
சரி. ம்
எல்லா வாரம் முடிஞ்சிட்டா?
சூப்பராக அடிச்சாச்சு, நல்லா இருப்போம்.
எல்லா வரப்பும் முடிஞ்சிட்டு தம்பி,
சரி சரி சரி.
வெற்றிகரமாக முடிஞ்சாச்சு. நாளைக்கு வீட்டடி அடிக்கணும்.
சிறப்பாக காஞ்சிரும்ல? சிறப்பாக காய்ச்சிரும்ல?
பாருங்க எப்படி வருதுன்னு.
அது வந்து செடியோட கையில் தான் இருக்குது, கடவுள் கை மாதிரி.
இல்லை இல்லை இல்லை, நிச்சயமாக நீங்கள் என்ன பாருங்க,
ஆ
நம்ம செய்ய வேண்டிய வேலையை செஞ்சுட்டோம் தம்பி,
2 மூட்டை உறுதி.
ஆ ஆ
இனிமே அதோட கடமை தான்.
2 மூட்டை உறுதி.
2 மூட்டையா?
ஒரு மூட்டை வந்தால் பார்த்தாலா இதில் இது பண்ணாதியா மேலே உழுவு பாருங்க.
அதானே. ஆ
செடி
சரியா போட்டாங்க
அண்ணா கலப்பாக கிடக்குங்க.
கலப்பாக கிடந்தா தான் காய்க்கும்.
அண்ணா எல்லாம் முடிஞ்சிட்டா?
தம்பி. இன்னைக்கு சிறப்பாக நம்ம வயலை சுற்றி 10 வரப்பு இருக்குது தம்பி.
சரி.
10 வரப்புலையுமே வந்து தென்னம்பிள்ளை போட்டிருக்கிறோம்.
ஆ
தென்னம்பிள்ளை எடுக்கல எல்லாம் பார்த்தீங்கன்னா களைக்கொல்லி அடிச்சுட்டு வந்து உளுந்து வீசியிருந்தோம்.
ஆ சரி.
ஆனால் பில்லு நிறைய மண்டி போச்சு. களைக்கொல்லிக்கு பிறகு பில்லு நிறைய மண்டி போச்சு.
ம்
உளுந்து செடி ஒன்று ஒன்று பூ வச்சிருக்குது. பூ அது வந்து அது பூவோடு இல்லாமல் பூச்சி வச்சிருக்குது செடியில்.
ம் சரி.
அந்த மாதிரி தம்பி ஒரு ஓட்டை இருக்குது செடி காமிக்கிறேன், கொஞ்சம் நான் வந்துக்கேன் பறித்து காமிக்கிறேன்.
இந்த பரோட்டா.
இந்த காலுக்கிட்டே இருக்கு.
இந்த காமிக்கிறேன்.
இங்கே வருங்க.
ஆ ஆ
இந்த மாதிரி தம்பி செடியில் இது மாதிரி ஓட்டையெல்லாம் தின்னுடுச்சுனாக்கா இதை திங்கிறது இல்லாமல் இந்த பூவையும் திங்க ஆரம்பிச்சிரு தம்பி.
சரி.
இந்த அளவு பாரு பிஞ்சு இறங்கிட்டு பாரு தம்பி, பிஞ்சு வச்சிருக்கா, இதில் பாதிக்கும்.
ஆ ஓஹோ. ஆமாம்.
அதனால் வந்து இந்த பிஞ்சு இறங்குறதுக்கு பூ கொட்டாமல் இருக்கிறதுக்கு இந்த பனி காலத்துக்கு டானிக்கையும் இந்த பூச்சிக்கு மருந்து வெற்றிகரமாக இன்றைக்கி அடித்து முடிச்சாச்சு.
ம் சரி
இங்கே நம்ம மேற்க உள்ள வயலை சுற்றி அடித்தாச்சு.
சரி சரி.
நாளை காலையில் வீட்டடியில் இருக்கிற வயலை அடிக்கணும். பொழுது போயிட்டு மணி 6 ஆகிட்டு இதுக்கு மேலே அடிக்க முடியாது.
ரைட்டு. ஆ ஆ சரி.
ப்ரேயரில் சார்ஜும் குறைஞ்சிடுச்சு. போய் நைட்டு சார்ஜ் போட்டு வச்சுக்கிட்டு காலையில் வீட்டடி அடிச்சு வச்சுருவோம்.
ம் ம் சிறப்பாக முடிஞ்சிட்டல?
சிறப்பாக முடிச்சாச்சு, சூப்பராக அடிச்சாச்சு எல்லாம்.
சரி. எதுவும் போட்டால் முதல்ல தரும்ல?
கண்டிப்பாக ஒரு மூட்டை எடுக்கலாம்.
ஒரு மூட்டை எடுக்கலாம்.
ஆ
சரி சரி.
கூடுதலாகவே வரும்,
எடுக்கிறப்ப காமிக்கிறோம்.
20 எத்தனை கிலோ மொத்தம்?
கவலைப்பட வேண்டியதில்லை.
20 கிலோவா அடிச்சா 10 கிலோவா?
இது 10 கிலோ தம்பி,
ஆமாம் ஆமாம், போடுங்க, நான் போட்டுக்கிறேன்.
ஆமாம்.
5 கிலோ பையில 2.
ஆ, 10 கிலோ உளுந்து அடிச்சிருக்குங்க.
ம் ம்
10 கிலோ அடிச்சிருக்கீங்களா?
ஆமாம்.
50 கிலோ கிடைக்கும்.
பரவாயில்லையே.
ஆமாம்,
தாராளமாக கிடைக்கும் வரப்பொழுது.
ஆ
40 கிலோ கம்பல்சரி கிடைக்கும். அடிக்கிறப்ப காமிக்கிறோம்.
சரி, சந்தோஷம்.
இப்போ நாங்கள் உளுந்து வீசி உளுந்துக்கு வந்து மருந்து அடிக்கிறத இப்போ வீடியோ எடுத்து போட்டுருக்குறோம்.
ஆமாம்,
அடுத்து வந்து உளுந்து எடுக்கிறதுக்கு ஒரு வீடியோ போடுறோம் பாருங்கள். எவ்வளோ கிடைக்கிது, எவ்வளோ காய்ச்சிருக்கு, நம்ம போட்ட முதல்ல வீணாக போயிடுச்சா இல்லை லாபம் கிடச்சிருக்கா விவசாயிக்கு அப்படின்னு அந்த வீடியோவில் காமிக்கிறோம், பார்க்கலாம் கண்டிப்பாக. நீங்கள் ஆமாம் எடுத்துக்கலாம் தம்பி,
இப்போ நம்ம பெரிய சாமி இருக்கலாம், இதுலேருந்து எடுத்துக்கலாம்ல உளுந்து?
ஆ இதுலேருந்து எடுத்துக்கலாம்.
ஆ சரி.
எடுத்துக்கலாம். நம்ம செட்டுவா வெளில உளுந்தா தான் கேட்குது, அழைச்சிறதுக்கு பயந்துக்கிட்டு தோல் இல்லாமல் இது எப்படா
உருட்டு உளுந்து.
ஏன் அதை தோல் இது மிஷினில் கொடுத்து நீக்கிட்டு வந்துட வேண்டியதான்.
அழைச்சிருதுங்குதோன்னு. ஆனால் இதில் இருக்கிற சத்து அது உங்களுக்கு தெரிய மாட்டேங்குது.
ஆ ஆ
உளுந்து இது எவ்வளோ மெப்பங்க தருமுன்ன மாவு கருப்பு உளுந்துல
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
மிஷினில் கொடுத்து,
என்னப்பா பண்ணலாம்?
மிஷினில் கொடுத்து தோலை நீக்கிட்டு வந்துட வேண்டியதான். ஏன் அங்கே வரியா?
ஒரு ஜோடி செருப்பை மட்டும் காணலை வீட்டில்.
என்ன பிளாஸ்டிக் செருப்பா?
இந்த கருப்பு ஒன்று தஞ்சாவூரில் வாங்கிட்டு இருந்தோம்னு அதை காண யாரோ மாட்டிட்டு போயிட்டாங்க வந்தவங்க. 3 வருஷமாக பணம் கட்டுக்கிட்டு இருக்கோம்.
ஆ
ஆனால் இந்த வருஷம் பணம் கட்டியிருக்கேன் தக்காளில்.
சரி, சந்தோஷம்.
கடவுள் புண்ணியத்தில் இந்த வருஷம் வந்துருமுன்னு ஒரு நம்பிக்கையில் தான் பணம் கட்டியிருக்கேன் 2.75 லட்ச ரூபா.
பரவாயில்ல.
அதான் அதுக்கு மேலே நம்ம மேலே ஆண்டுக்கிட்டு இருக்கார முதலமைச்சர், அவர் கையில் தான் இருக்குது.
முதலமைச்சர் நினச்சா முடிச்சிடலாம்.
நினச்சாக்கா நாளைக்கே குடுறானா கூட கொடுக்கலாம், சொல்லணும் அவர் மனசு இறங்கி.
ம் ம் ம்.
இப்போ தான் அரசு ஊழியர்களுக்கெல்லாம் வந்து போனஸ் கொடுத்துருக்காரு. போனஸ் மட்டும் பொங்கல் பொடி கொடுத்து அதோடு இல்லாமல் பழைய ஓய்வூதியத்தையும் நேற்று அறிவிச்சிட்டாப்புல.
ஓய். ஆ சரி
இன்னைக்கு வந்து பொங்கல் பரிசாக எல்லா ரேஷன் கார்டுக்கும் 3000 ரூபா பணமும் கொடுத்துருக்காரு.
சரி.
1 கிலோ அரிசி, ஒரு முழு கரும்பு, 1 கிலோ சர்க்கரை இதெல்லாம் கொடுக்க சொல்லியிருக்காப்புல.
ம்.
அது மாதிரி நம்மளுக்கு போரும் கொடுத்துட்டாருன்னா ரொம்ப சந்தோஷப்படுவானா.
கரண்ட்டுக்கு போருக்கு கரண்ட் கொடுத்துட்டா நல்லா.
கரண்டு போருக்கு கரண்டு கொடுத்துட்டாரு, கையெடுத்து கும்பிடுவான் வரேனா.
ஆ சரி சரி சரி.
அவ்வளோ சங்கடத்தில் இருக்கான் 3 வருஷமாக போர் போட்டுட்டு தண்ணிக்கா வேணாம். என்ன தட்டினமா ஏற்றமானு போவோம். இது வந்து போ 51 53ஆமா இந்த நெல்.
இது
என்ன கிளம்பியாச்சுல?
அண்ணா, ஆ கிளம்பியாச்சுண்ணா.
சிறப்பாக இன்னைக்கு மருந்து அடிச்சு முடிச்சுட்டு கிளம்ப வேண்டியது வீட்டுக்கு.
சரி சரி.
அருமா அடிச்சாச்சு. பயப்பட வேண்டியது இல்லை.
இன்னும் பூச்சி அடிக்காதுல்ல?
இன்னுமா பூச்சிக்கே வழி இல்லை. ஆஹா,
நம்ம சொல்ல முடியாதுப்பா.
சரி, செடியில் பூச்சை காணுமாங்க பார்த்தேன், செடியில் காணும்.
பூச்சி இல்லை,
ஆ
மேலே இருக்கு அந்த தின்னு தின்னுட்டு ஓட்ட
அது காயில் விழுவுண்ணே.
இல்லை செடி இப்போ பூச்சடிச்ச செடியில் பூச்சை காணுமாங்க. செடியில் இலையில பார்த்தா பூச்சை காணும், ஓடி இருக்குமா மேய்க்கு.
இப்போ தெரியாது, இப்போ தெரியாது.
சொல்ல முடியாது, வரும்.
அப்படியே கொஞ்சம் பச்சை கலராக புழு அப்படியே பிரிச்சு இவ்வளோ பிரித்து தடிச்சு வரும்.
ஆமாம்.
இவ்வளோ பிரிச்சுட்டு வரும், மேலே தெரியும், மேலே திங்கிறது தெரியும்.
இப்போ தெரியாதுண்ணா.
வா.